லூக்கா 23ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்து இன்றைக்கு என்று குறிப்பிட்டு இரட்சிப்பின் வார்த்தையை பேசினார். ஆம், இரட்சிப்பு என்பது எப்பொழுதுமே இன்றைய தினத்துக்கு உரியதாகவே இருக்கிறது. அதனால்தான் இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னோடு கூட பேசும்போது உடனே அதற்கு செவி கொடுத்து செயலாற்ற வேண்டும். கர்த்தராகிய இயேசு சகேயுவிடம், இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று கூறினார். அவன் சீக்கிரமாய் இறங்கி வந்து சந்தோஷத்தோடு அவரை ஏற்றுக்கொண்டான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டிற்கு இரட்சிப்பு வந்தது என்று கூறினார். கர்த்தராகிய இயேசு இன்று உன்னுடைய ஜீவியத்துக்குள் வர விரும்புகிறார். அதனால் நீ இன்றே அவரையும் அவருடைய ஆசீர்வாதங்களையும் ஏற்றுக்கொள். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த மனம் திரும்பிய கள்ளனுக்கு மனம் திரும்புவதற்கென்று அதையல்லாமல் வேறு சந்தர்ப்பம் இருக்கவில்லை. ஆனால் இன்று என்ற சந்தர்ப்பம் நம் அனைவருக்கும் இருக்கின்றது. எனவே தேவ பிள்ளைகளே, தேவனுடைய அழைப்பை உதாசீனப்படுத்தாமல் இன்றே மனம் திரும்புங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.